ஆசீர்வதிப்பாராக. அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படி அவருடைய வழிகளிலே நம்மை வழி நடத்துவாராக. இன்றைய நாளே நம் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிற காரியம் சங்கீதம் இருபத்தி நாலு ஏழாம் வசனம், Psalm twenty four verse seven. வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். ஆங்கிலத்திலும் பார்க்கலாம். Psalm twenty four verse seven, lift up O heads, O you gates, and be lifted up, you everlasting doors. இன்றைய நாள் எங்களுடைய வாழ்க்கையிலே என்னென்ன கதவுகள் பூட்டப்பட்டிருக்கிறதோ, என்னென்ன கேட்ஸ் பூட்டப்பட்டிருக்கிறதோ, அந்த காரியம் எல்லாவற்றையும் நாங்கள் வாயினாலே அறிக்கை செய்து நாங்கள் அதை திறக்கப் போகிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த பூட்டப்பட்ட கேட்ஸும் இருப்பதில்லை, எந்த பூட்டப்பட்ட கதவும் இருப்பதில்லை. அந்த கேட்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆக வேண்டும், அந்த கதவு எல்லாம் ஓப்பன் ஆக வேண்டும். ஆண்டவர் ஏற்கனவே சிலுவையிலே நமக்கு காக செய்து முடித்த அத்தனை காரியத்துடைய அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாய் இப்போது இருக்கிறோம். அவர் சிலுவையில சிந்திய ரத்தத்தினாலே எல்லா காரியங்களும் சரியாக்கப்பட்டிருக்கிறது. அந்த கையெழுத்து நமக்கு விரோதமாக இருந்த கையெழுத்து குலைக்கப்பட்டிருக்கிறது. அவர் எல்லாவற்றையும் ஆணியிலே சிலுவையிலே அவர் ஆணி அறைந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் என்னென்ன காரியங்கள், என்னென்ன வாசல்கள், என்னென்ன கதவுகள், என்னென்ன கேட்ஸ், என்னென்ன டோர்ஸ் உங்களுடைய வாழ்க்கையிலே திறக்கப்படாமல் இருக்கிறதோ இன்றைய நாளிலே நாங்கள் அதை திறக்க போகிறோம். வேதம் சொல்லுகிறது, உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன் என்று லவோதிக்கேயா சபையை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னும் என்னென்ன கதவுகள் நம்முடைய வாழ்க்கையில திறக்கப்பட வேண்டி இருக்கிறதோ, என்னென்ன கேட்ஸ் நம்முடைய வாழ்க்கையில திறக்கப்பட வேண்டி இருக்கிறதோ, அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் இன்றைய நாளிலே நாங்கள் அறிக்கை செய்து திறக்க போகிறோம். இனி உங்கள் வாழ்க்கையிலே எந்த கதவும் பூட்டி இருக்கப்படுவதில்லை, எந்த வாசல்களும் பூட்டி இருக்கப்படுவதில்லை. ஊர்ல நம்ம எல்லோருக்கும் தெரியும், இங்கே நாங்கள் வாழ்கிற தேசத்திலே கேட்ஸை நாம் பெரிதாக பார்க்க முடியாது. நாங்கள் நம்மளுடைய ஊரிலே நம்முடைய வீடுகளிலே வாசல்லே மதில் கட்டப்பட்டு அதில் கேட் போடப்பட்டிருக்கு. ஒருவர் வீட்டுக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக அந்த கேட் அவர்களுக்கு ஓப்பன் ஆக வேண்டும். வீட்டின் கதவுகள் எல்லாம் திறந்திருந்தால் கூட அந்த கேட் பூட்டி இருக்கும் என்று சொன்னால் அவரால் அந்த வீட்டுக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. அதே போலத்தான் பிரியமானவர்களே, இந்த காரியத்தை நீங்கள் உங்கள் கண்கள் முன்னாக கொண்டு வாருங்கள். நமக்கு ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். இன்னும் திறக்கப்பட வேண்டிய அநேக கதவுகள் இருக்கிறது. அதற்கு முன்பாக அந்த கேட்ஸ், அந்த கேட் திறக்கப்பட வேண்டும். வேதத்தின் பழைய காலத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னார், அந்த ஒரு நகரத்தை சூழ அவர்கள் மதிலை கட்டி கேட்டை போட்டிருப்பார்கள். அந்த நகரத்துக்குள்ளே யாராவது உட்பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த கேட் ஓப்பன் ஆக வேண்டும். அந்த கேட் ஓப்பன் ஆவதற்கு அதற்கு யாரையாவது அங்கே நியமித்திருப்பார்கள்.
அவர்கள் அதை திறந்தால் மாத்திரமே அதன் வழியாக நாங்கள் உட்பிரவேசிக்க முடியும். நாங்கள் யார் அதுக்குள்ளே உட்பிரவேசிக்க முடியும், யார் அதுக்குள்ளே நுழைய முடியும் என்பது அந்த நபர், அந்த கேட்டுக்கு காவலாக இருக்கிற நபர் தான் அதை முடிவு செய்கிறார். எல்லோருக்கும் அந்த கேட்ஸ் திறக்கப்படுவதில்லை. அதைத்தான் வேதம் சொல்கிறது, அநாதி கதவுகளே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள். யார் அந்த இடத்திலே அந்த கேட்ஸுக்கு பொறுப்பாக இருக்கிறார்கள், இந்த குறிப்பிட்ட கேட்டுக்கு யார் பொறுப்பாக இருக்கிறார்கள், அந்த காரியம் அகற்றப்பட வேண்டும். அநேக கேட் நம்முடைய வாழ்க்கையிலே ஓப்பன் ஆக வேண்டும். அநேக கதவுகள் நம்முடைய வாழ்க்கையிலே ஓப்பன் ஆக வேண்டும். அப்படி என்றால் தான் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களையும் நாங்கள் சுதந்திரிக்க முடியும். ஆண்டவரே சில ஆண்டவரே சிலுவையில செய்து முடித்த காரியத்தினாலே நாங்கள் அந்த அதிகாரத்தை பெற்றிருக்கிறோம். எங்களுக்கு தடையாக இருக்கிற எல்லா கேட்டை பார்த்து பேசுவதற்குரிய அதிகாரத்தை பெற்றிருக்கிறோம். எல்லா கதவுகளையும் திறப்பதற்குரிய அந்த அதிகாரத்தை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எது நாங்கள் பூமியிலே கட்டுகிறோமோ அது கட்டப்பட்டிருக்கும். எது நாங்கள் பூமியிலே கட்டவிழ்க்கிறோமோ அது கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். அந்த அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய வார்த்தையினாலே நாங்கள் அந்த காரியத்தை செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். ச சாமுவேலுடைய ஐந்தாம் அதிகாரத்தில் நாங்கள் இந்த ரெண்டாம் சாமுவேல் ரெண்டு ஐந்தாம் அதிகாரத்தில் ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது, அதை எடுத்து வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். தாவீது எபூசியர் மேல் யுத்தம் பண்ண போகும்போது இந்த காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். தேசத்திலே குடியிருக்கிற எபூசியர் மேல் யுத்த யுத்தம் பண்ண ராஜா ஆனவன் தன் மனுஷருடைய கூட எருசலேமுக்கு போனான். அவர்கள் அதிலே பிரவேசிக்க தாவீதினால் கூடாதென்று எண்ணி தாவீதை நோக்கி, நீ இதற்குள் பிரவேசிப்பதில்லை, குருடரும் சப்பானிகளும் உன்னை தடுப்பார்கள் என்று சொன்னார்கள். தாவீது அந்த நகரத்தை பிடிக்கப் போகும்போது அவர்கள் என்ன சொன்னார்கள்? இதை நீ பிடிப்பதில்லை, குருடனும் சப்பானிகளும் தடுப்பார்கள். இங்கே குருடரும் சப்பானிகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய கேட் நாங்கள் உட்பிரவேசிக்க போ முடியாதபடி நம்முடைய கேட்டை தடுக்க, கேட்டுக்கு காவலாக இருக்கிறவன் யார்? நீங்கள் இதுக்குள்ளே பிரவேசிப்ப இல்லை என்று சொல்லுகிறவன் யார்? அப்படி யாராவது இருப்பார்கள் என்று சொன்னால் இந்த நாளில் அந்த தடை அகற்றப்பட வேண்டும். அந்த தடை அகற்றப்பட்டு அந்த கேட் நமக்காக ஓப்பன் ஆக வேண்டும். ஏழாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான், அது தாவீதின் நகரமாயிற்று. ஆமென். அவர்கள் சொன்னார்கள், தாவீது இந்த நகரத்துக்குள்ளே பிரவேசிப்பதில்லை, தாவீது இந்த நகரத்தை பிடிப்பதில்லை என்று அவர்கள் சொன்னார்கள். ஆனால் தாவீது அந்த கோட்டையை பிடித்தான், அது அவனுடைய நகரமாகிட்டு. இன்றைய நாளே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், என்னென்ன கேட்டூடாக நீங்கள் போக முடியாது என்று பிசாசு சொல்லுகிறானோ, அதற்கு காவலாக யாரை வைத்திருக்கிறானோ, தன்னுடைய ஆவிகளை வைத்திருக்கிறானோ, இன்றைய நாளிலே நீங்கள் அந்த கோட்டையை, ஸ்ட்ராங் ஹோல்ட், அந்த ஸ்ட்ராங் ஹோல்ட் எல்லாம் அகற்றப்பட்டு நீங்கள் அந்த கோட்டையை பிடிப்பீர்கள். அந்த கோட்டை உங்கள் வசமாகும். ஆமென். உங்களுக்கு சொந்தமானவர்கள் எல்லாம் உங்கள் வசமாகும். தாவீதின் குமாரன், தாவீதுடைய குமாரனுடைய பிள்ளைகளாய் நாங்கள் இருக்கிறோம். அன்று தாவீது கோட்டையை பிடித்தார். தாவீதின் குமாரன் வெற்றி சிறந்தார். இன்று தாவீதின் குமாரனுடைய குமாரர்களும் குமாரத்திகளுமாக நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் அந்த கோட்டையை பிடிப்போம். யார் அந்த இடத்திலே சொல்கிறார்கள், இந்த நகரத்துக்குள் நீ பிரவேசிப்பதில்லை, இந்த கேட் உனக்கு ஓப்பன் ஆவதில்லை, யார் என்று சொல்கிறார்களோ இன்றைய நாளிலே அந்த தடை அகற்றப்பட்டு அந்த கேட் நமக்காக ஓப்பன் ஆக வேண்டும். அந்த கேட் நம்ம அந்த கேட்டினூடாக நாங்கள் பிரவேசிக்கும் போது அடுத்ததாக எல்லா டோர்ஸும் நமக்காக ஓப்பன் ஆக வேண்டும். அது ஃபைனான்சியல் டோரா இருக்கலாம், உங்களை திருமணத்துக்காகிய கதவா இருக்கலாம், அல்லது உங்களுடைய வூமுடைய டோ டோரா இருக்கலாம், உங்களுடைய சுகத்துக்குரிய டோரா இருக்கலாம், உங்களுடைய மினிஸ்ட்ரிக்குரிய டோரா இருக்கலாம். எந்த டோரா இருந்தாலும் முதலாவது அந்த கேட் திறக்கப்பட வேண்டும். அந்த தடை, யார் அந்த நகரத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது, இந்த கேட் உனக்கு திறக்கப்படுவதில்லை என்று அங்க தடையாக இருக்கிறார்களோ, இன்றைய நாளிலே அந்த தடை அகற்றப்பட்டு அந்த கேட் நமக்காக திறக்கப்பட வேண்டும். அதற்கு பின்பாக நாங்கள் உட்பிரவேசிக்கும் போது என்னென்ன கதவுகள் உங்களுக்கு திறக்க வேண்டும் என்று நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, என்னென்ன கதவுகள், என்ன ஆசீர்வாதத்தின் கதவுகள் உங்களுக்காக திறக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் ஆண்டவரிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, அந்த காரியம் இன்றைய நாளிலே நாங்கள் ஜெபித்து அறிக்கை செய்து அந்த காரியங்களை நாங்கள் திறக்கப் போகிறோம். நீங்கள் விசுவாசத்தோடு பேசினீர்கள் என்று சொன்னார். அதனால் தான் வேதம் சொல்க, நீங்கள் விசுவாசத்தோடு இந்த மலையை பார்த்து பேசினீர்கள் என்று சொன்னார், அந்த மலை அகன்று போகும். அதே போல நீங்கள் விசுவாசத்தோடு என்னென்ன பூட்டப்பட்ட கதவுகள் இருக்கிறதோ அந்த கதவுகள் இன்றைய நாளிலே நாங்கள் பார்த்து பேச போகிறோம். என்னென்ன கதவுகள் உங்களுக்கு திறக்க வேண்டி இருக்கிறதோ, எனக்கு திறக்க வேண்டிய கதவு வேறா இருக்கலாம், உங்களுக்கு திறக்க வேண்டிய கதவு வேறா இருக்கலாம். ஆனால் இன்றைய நாள் நாங்கள் பேச போகிறோம், நாங்கள் அறிக்கை செய்ய போகிறோம், அந்த கதவுகளை பார்த்து சொல்ல போகிறோம், எப்பாத்தா என்று சொல்ல போகிறோம். அது நமக்காக இன்றைய நாளிலே திறக்கப்பட போகிறது. நாங்கள் ஒன்று கூடி ஜெபிக்கும் போது ஒரே மனதோடு நான் ரெண்டு பேர் வேண்டிக் கொள்ள வேண்டிக் கொள்ள வேண்டிய காரியத்தை குறித்து பூமியில ஒருமனப்பட்டிருந்தார், அது அவர்களுக்கு ஒரு உண்டாகி இருக்கும் என்று தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அவர் எவ்வளவு வேணும் பொய்யுரையாத தேவன். நாங்கள் அதை செய்யும் போது, விசுவாசத்தோடு செய்யும் போது நிச்சயமாக அது எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். இன்னொரு வசனத்தை கூட பார்க்கலாம். கோரேஸ் என்ற ராஜாவை பார்த்து ஏசியா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்திலே அழகாக இருக்கிறது, தமிழை முதலில் வாசிக்கலாம். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம். கோரேசை பார்த்து ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார், அவன் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படியாக அவனை பார்த்து அவனது வலது கரத்தை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, நான் உனக்கு முன்னே சென்று கோலானவைகளை செம்மையாக்குவேன். ஆங்கிலத்தில் அழகாக இருக்கிறதா இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் டபுள் டோரை அவனுக்காக திறப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Thus says the Lord to his anointed, to Cyrus, to open before him the double doors. அது தமிழில் இல்லை. டபுள் டோர்ஸை அவனுக்காக திறப்பேன். So that the gate will not be shut. அவனுக்காக அவனுக்கு முன்னாக அந்த கேட்டை நான் ஒருபோதும் பூட்டாதபடி வைத்திருப்பேன். அது மாத்திரமல்ல, அவனுக்காக டபுள் டோர், ஒரு கதவல்ல ரெண்டு கதவுகளை திறப்பேன் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் விரிவாக சொல்ல, இன்னும் வேறு விதத்தில் பார்த்தோம் என்று சொன்னால், மிகவும் பெரிதான ஒரு கதவு அவனுக்காக அங்கே திறக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பாக அவன் உட்பிரவேசிப்பதற்கு திறக்கப்பட்ட கேட் ஒரு காலும் பூட்டப்படாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இன்றைய நாளில் நாங்கள் ஜெபிக்க போகிறோம். வேதம் சொல்லுகிற சங்கீதம் இருபத்தி நாலு, அநாதி கதவுகளே நீங்கள் உங்கள் தலையை உயர்த்துங்கள், மகிமையின் ராஜா அவர் உட்பிரவேசிப்பார். இன்றைய நாளில் நாங்கள் சொல்ல போகிறோம், என்னென்ன கேட் நமக்கு திறக்கப்பட வேண்டுமோ அந்த கேட்டை பார்த்து சொல்ல போகிறோம். திருவதனி உட்பிரவேசிக்கும்படியாக நீ திறக்கப்பட வேண்டும். பூட்டப்பட்ட கதவுகள் பார்த்து நீங்கள் உங்களுடைய பேரை பார்த்து சொல்ல வேண்டும். நான் உட்பிரவேசிக்கும்படியாக நீ இன்றைய நாளிலே திறக்கப்பட வேண்டும். சங்கீதம் இருபத்தி நாலு ஏழாம் வசனத்தை திருப்பி பார்க்கலாம். வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளை உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள், திருவதனி உட்பிரவேசிப்பார். இப்படியாக நீங்கள் உங்களுடைய பேரை போட்டு அங்கே வாசிக்க வேண்டும். பேரை போட்டு நீங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நமக்கு அநேக கதவுகள் திறக்கப்பட வேண்டியதாக இருக்கு. நாங்கள் இப்படியே இருக்க முடியாது. ரட்சிக்கப்பட்டது உண்மை, நித்திய ஜீவன் கிடைப்பது உண்மை. ஆனால் அநேக ஆசீர்வாதங்கள் கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறார். அத்தனை காரியங்களை நாங்கள் இந்த வாழ்க்கையில சுதந்திரிக்க வேண்டும். கர்த்தர் நம்மை எப்படியாக நாங்கள் வாழ வேண்டும் என்று அவர் நினைத்திருக்கிறாரோ அப்படி நாங்கள் வாழ வேண்டும். உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆக இன்றைய நாளில் நாங்கள் பார்த்து பேச போகிறோம். என்ன கேட் நமக்கு முதலாவதாக திறக்கப்பட வேண்டும்? அந்த கேட் திறக்கப்பட மாட்டாது. உனக்கு இந்த கேட் திறப்பதில்லை. தாவீதுக்கு சொன்னது போல அவர்கள் சொன்னார்கள், நீ இந்த நகரத்தில் உட்பிரவேசிப்பதில்லை, உனக்காக நாங்கள் எந்த கதவையும் திறக்கப் போவதில்லை, எந்த கேட்டையும் உனக்கு திறப்ப திறக்கப் போவதில்லை. ஆனால் தாவீது அந்த நகரத்தை பிடித்தான். அது தாவீதின் நகரமாகிட்டு. ஆமென். என்ன காரியங்கள் இன்றைய நாளிலே நாங்கள் எங்களுக்கு திறக்க முடியாது என்று பிசாசு சொல்லுகிறானோ, அந்த கேட்டுக்கு அவன் காவல் வைத்திருக்கிறானோ, அந்த காரியங்களை நாங்கள் பார்த்து பேச போகிறோம். அந்த கேட்டெல்லாம் நமக்காக திறக்கப்பட போகிறது. நாங்கள் அந்த இடத்தை சுதந்திரித்து அது நம்முடைய வசமாக போகிறது. ஆமென். என்னோடு கூட ஜெபி.